ஏகம் படைத்தவனும் நான், எங்கும் நிறைந்தவனும் நான், மண்ணேலும் அளந்த மாயவனும் நான் தானே. ஐயா வைகுண்டரின் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது அவதார தின கொண்டாட்டம்.
மாசியில் வந்த மன்னவர், பூமியில் வந்த விண்ணவர்.
மாசி பத்தொம்போது காலை ஏழு மணிக்கு சிற்றுண்டி தர்மம் நடைபெறும்.
இருபதாம் தேதி திரைகடல் எழுந்து திசைகள் எங்கோ சென்றவர்.
மாசி பத்தொம்போது மதியம் ஒரு மணிக்கு அன்னதர்மம் நடைபெறும். மாசி பத்தொம்போது மாலை ஐந்து மணிக்கு அவதார பதியிலிருந்து ஊர்வலமாக வரும் அன்பு கொடி மக்களை வரவேற்று அன்னதர்மம் வழங்குதல்.
இந்த நடை நெற்றியிலே ஐயா வாரி நாமோ சாற்றிடுங்கோ.
ஐயாவின் அவதார தினமான மாசி இருபது காலை ஆறு மணிக்கு அன்பு கொடி மக்கள் அனைவரும் கடல் பதம் இட்டு ஊர் சுற்றி வலம் வருதல்.
போட்டு வாருங்களே.
மாசி இருபது காலை எட்டு மணிக்கு சிற்றுண்டி தர்மம் நடைபெறும். மாசி இருபது மதியம் ஒரு மணிக்கு மாபெரும் அன்னதர்மம் நடைபெறும்.
ஐயா உச்சி குடுமி போட்டிடுங்கோ, சின்ன விழியோ சிரிக்குதங்கே.
மாசி இருபது இரவு ஏழு மணிக்கு அன்னதர்மம் நடைபெறும்.
ராரோ பாடுங்களே, புறவை போட்டு வாருங்களே.
ஐயாவின் அவதார தினத்தை முன்னிட்டு அன்பு கொடி மக்களை வருக வருக என வரவேற்கிறது ஐயா வைகுண்டர் தாங்கல் பதி வைராவி கிணறு.
அனைவரும் வருக, ஐயாவின் அருள் பெறுக.